வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டிஃபன் சாம்பார் பண்ணுறோம். 3 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 மிளகா வத்தல், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம். இத்தனையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இதை கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா கிறிஸ்பாக ஆகிற வரைக்கும் வறுத்து ஆறுறதுக்கு எடுத்து வச்சிடலாம். இதை நம்ம பொடிச்சு எடுத்துன்னு வரணும். இப்போ ஒரு பேனில் 2 பச்சை மிளகாயை சாட்டே பண்ணி பூசணிக்காய், குடை மிளகா போட்டிருக்கோம். உப்பு, காரப்பொடி, மஞ்சப்பொடி எல்லாம் ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டு ஒரு பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் அதில் சேர்த்துடுறோம். நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு வச்சுட்டா இது நல்லா வெந்துட்டுருக்கும். இப்போ நம்ம அந்த வறுத்து வச்ச எல்லா சாமானையும் போய் பரபரன்னு அதை திரித்து எடுத்துன்னு வந்துடலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக பண்ண வேண்டாம், அப்போ தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த எல்லா காய்கறி வெந்த உடனே வேக வச்சுருக்க 1 கப் பருப்பை நம்ம அதில் சேர்த்துறோம். துவரம் பருப்பு தான் வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ உங்களுக்கு சாம்பார் பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணீர் தாராளமாக இருக்கிற மாதிரி தோணும். எப்போ சாம்பார் பொடி போட்டோமோ உடனே அது கெட்டியாகிடும். சாம்பார் பொடியை நம்ம கடைசியில் தான் போட போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம் இப்போ இதில் சேர்த்துருக்கோம். நம்ம சேர்த்து இது இப்போ நம்மளோட சாம்பார் தயாராகிடுத்து. இதை நிறுத்திடலாம் நம்ம. இப்போது நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற அந்த சாம்பார் பொடியை இதுக்கு மேலே தூவுறோம் நம்ம. இது 2 குழம்பு கரண்டிக்கு வருது இது இந்த கரண்டிக்கு. ஸோ இதை நம்ம தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த பொடி அதோட மர்ஜ் ஆகி இந்த சாம்பாரும் கெட்டியாகிடும். அண்ட் ரொம்ப ஸ்பெஷல் வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே ஒரு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை காயம் தாளித்து அதையும் கொட்டியாச்சு. இதுவும் நம்ம இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணியிருக்கோம். மொத்தம் ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் நம்ம சாம்பார் பண்ணுறதுக்கு எடுத்திருக்கோம். இப்போ இந்த 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா அந்த சாம்பார் நல்ல கெட்டியாக நல்ல உங்களுக்கு இட்லி மேலே விட்டு தோசையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நல்ல கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ அருமையான சாம்பார் தயார். அவசியம் செய்து பாருங்கள்.